வாட்ச் பண்ணி ஏதோ 3 பேர் வராங்கய்யா, நம்ம கிளம்பலாம் டக்குன்னு வேற இடத்துக்கு போகலான்னு அவங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தா கூட இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது. ஏன்னா எஸ்கேப் ஆயிருக்கலாம்.
எஸ்கேப் ஆயிருக்கலாம்.
அந்த அளவுக்கு அவங்க ஏதோ ஒரு பேச்சில் அவ்வளோ ஆழ்ந்து சுவாரஸ்யமா இருந்தாங்கன்னா இதையும் குற்றச்சாட்டா சொல்லலை. இவையெல்லாம் நம்ம சைட்ல இருந்து நடக்கக்கூடும் இல்லையா?
இது நடந்ததுனாலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது அவேர்னஸா இல்லை அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன், நீங்க ரொம்ப இன்டென்ஸா ஏதோ ஒன்று பேசுறீங்க. Maybe they seriously discussed about something, some project also sir, God knows. நாம உடனே காதலர்கள் நண்பர்கள் நமக்கு அதுக்கு சித்தரிப்பு தர வேண்டாம். ஏன்னா அசிங்கமா எழுதுறாங்க பத்திரிகைகள்லயும் ஊடகங்கள்ல பேசும்போது கூட.
இல்ல, தனிமையில இருந்தாங்கன்னாலே உடனே அப்படிதான் யோசிக்கிறாங்க.
இல்ல இல்ல தனி அப்படி இல்லை அப்படி இல்லை, அது அது தனிமையில இருந்தாங்கன்னா யோசிக்க கேட்கறவன் என்ன வேணா யோசிக்கலாம். ஆனா நீங்க நம்ம பேசும்போதும் எழுதும் போதுமே வந்து அவங்கள வந்து அவர்கள் அரை நிர்வாணமாக இருந்தார்கள், அவங்கள இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள். ரொம்ப ஏன் அந்த எண்ணங்களை வந்து நீங்க தப்பா எழுதுறீங்க? இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு பெண் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள், கூட்டு பாலியல் வன்முறை நடந்திருக்கிறது, அந்த சம்பவத்தை காவல்துறையினர் விசாரிக்கின்றனர். கௌரவமா எழுதலாம்ல. அது வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த அற்பத்தனங்கள், மலினமான மனது, மலினமான மூளை, வக்கரமான மூளை, அதை காட்டுகிறது. அதனால அப்படி நம்ம இதை பேசவே வேண்டாம். அந்த பெண், அந்த ஆண், அவர்கள் ஏதோ பேச போனாங்க, எக்ஸ் அண்ட் ஒய். அவங்க நல்லா சீரியஸாக ஒரு ப்ராஜெக்டை பற்றி கூட பேசியிருக்கலாம், ஒரு பொலிட்டிக்கல் தாட்டை பற்றி கூட பேசியிருக்கலாம். ஏன் பொலிட்டிக்கல் தாட்டை நீ தனியாக தான் போய் பேசுவேன், நீ கேட்காத, அவங்க என்ன வேணா பேசு இருக்கலாம்.
அதுவும் நைட்டு 10 மணிக்கு மேல போய் பேசுவியா அப்படிலாம் கேட்பாங்க.
எனக்கு என் சப்ஜெக்ட்லாம் முடிச்சுட்டு நான் வந்தேன் மெதுவாக சண்டே நைட்டு பேசலான்ட்டு, ஏதோ ஒரு மேட்ரு பேசலான்னு வந்தேன். அப்படி நம்ம பாசிட்டிவாகவே எடுத்துக்குவோம். அதை உடனே பாசிட்டிவாக இருக்குன்னா அப்போ அப்படின்னா நெகட்டிவானு ஆரம்பிக்கக்கூடாது. ஏன்னா இப்போ எல்லாத்துக்குமே ஆரம்பிக்கிறாங்க சார். நம்ம அவங்க கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதோ பேச போனாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி மலினமாக எதுவுமே செய்ய போகல, கன்ஸ்ட்ரக்டிவாக பேச போனாங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்டிவாக நீ பேச போகிறதா இருந்தால் கூட நீ அவ்வளோ புத்திசாலியாக இருக்க ஒரு ஆள், கொஞ்சம் உன் பாதுகாப்பை பற்றி கவலைப்படு அப்படின்னு திரும்ப திரும்ப அவங்கள ரிக்வஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் சூஸ் பண்ணுற இடத்த சரியாக சூஸ் பண்ணுங்க, நீங்கள் சூஸ் பண்ணுற டைமை சரியாக சூஸ் பண்ணுங்க, அவ்வளோ மட்டும்தான் அவங்கக்கிட்ட கேட்குறோம். உன்னை பார்த்துக்கோ.